Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு தேர்வில் கணிதத்தில் ஐம்பது சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் மற்றும் எழுபது சதவீதம் மாணவர்கள் அறிவியலில் தேர்ச்சி பெற்றனர். மேலும் பத்து சதவீதம் இரண்டிலும் தேர்ச்சி பெறாதோர். முன்னூறு மாணவர்கள் இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த இரு தேர்வை மட்டுமே மாணவர்கள் எழுதியிருந்தால் தேர்வெழுதிய மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. இப்ப நம்ம தேர்வெழுதிய மாணவர்களோட எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். எதை கேட்குறாங்களோ அதை எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். தேர்வெழுதிய மாணவர்களின் எண்ணிக்கையை எக்ஸ் என்க. இப்ப பாருங்க, கணிதத்தில் தேர்ச்சி பெற்றவர்களோட சதவீதம் ஐம்பது சதவீதம். அதனால இதை என் ஆஃப் ஏன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்த அறிவியலில் தேர்ச்சி பெற்றவர்களோட சதவீதம் எழுபது சதவீதம். இதை என் ஆஃப் பின்னு எடுத்துக்கலாம். இங்க கணிதம் அறிவியல் இப்படி ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. இப்ப நான் சொன்னதை இங்க அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? இனிமே மேலும் பத்து சதவீதம் இரண்டிலும் தேர்ச்சி பெறாதோர். இதுக்கு முன்னாடி பாஸ் ஆனதை கொடுத்துருந்தாங்க, இங்க வந்து ஃபெயில் ஆனதை கொடுத்துருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் இதை வச்சு பாஸ் ஆனதை கண்டுபிடிக்கணும். அதாவது இரண்டிலும் தேர்ச்சி அடைந்தவர்களோட சதவீதம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? எப்படின்னா இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவர் மொத்த சதவீதம் எவ்வளவு? நூறு சதவீதம். அதுல இருந்து இந்த பத்து சதவீதத்தை கழிச்சா பாக்கி இருக்கக்கூடியதுதான் இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவர்களோட சதவீதம். சரிங்களா? நூறுல இருந்து பத்தை கழிச்சா தொண்ணூறு. இனி சதவீதம்னு எழுதிருங்க. இதுதான் என் ஆஃப் ஏ வெட்டு பி. அதாவது இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவர் என்னன்னா ரெண்டுலயுமே சேமா இருக்கக்கூடியதை நம்ம வெட்டு அப்படின்னு எடுத்துப்போம். அதனால என் ஆஃப் ஏ வெட்டு பி இது வந்து தொண்ணூறு சதவீதம். இனி இதை வச்சு என்ன கண்டுபிடிக்கலாம்னா என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி கண்டுபிடிக்கணும். இதோட ஃபார்முலா என் ஆஃப் ஏ கூட்டல் N of B minus N of A வெட்டு பி. மதிப்பை பிரதியிடலாம். என் ஆஃப் ஏயோட மதிப்பு ஐம்பது சதவீதம் கூட்டல் அடுத்து என் ஆஃப் பியோட மதிப்பு எழுபது சதவீதம் மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பி இதோட மதிப்பு தொண்ணூறு சதவீதம். ஃபர்ஸ்ட் பிளஸ்ல இருக்கக்கூடியதை கூட்டலாம். ஐம்பதையும் எழுபதையும் கூட்டுனா நூற்றி இருபது சதவீதம் மைனஸ் தொண்ணூறு சதவீதம். இனி நூற்றி இருபதுல இருந்து தொண்ணூறை கழிச்சா முப்பதுன்னு கிடைக்கும். முப்பது சதவீதம். இதுதான் என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி. இப்போ இந்த முப்பது சதவீதம் இந்த முந்நூறுக்கு சமம். அதாவது என்னன்னா முந்நூறு மாணவர்களோட சதவீதம் தான் முப்பது சதவீதம். ஏன்னா இப்ப பாருங்க, முந்நூறு மாணவர்கள் இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இங்கிலீஷ் புக்ல கரெக்டா கொடுத்திருந்தாங்க. இப்ப இதோட மீனிங் என்னன்னா ரெண்டு பாடத்துல ஏதாவது ஒரு பாடத்துல பாஸ் ஆனவங்க, கணிதம் இல்லாட்ட அறிவியல், இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு பாடத்துல பாஸ் ஆனவங்களோட எண்ணிக்கை தான் முந்நூறு. ரெண்டு பாடத்துல ஏதாவது ஒரு பாடத்துல பாஸ் ஆனவங்கள சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதுதான் என் ஆஃப் ஏ சேர்ப்பு பி. சரிங்களா? இப்போ முந்நூறை நம்ம சதவீதமா மாத்திட்டோம். இனி என்ன கண்டுபிடிக்கணும்? தேர்வெழுதிய மாணவர்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸ்ல முப்பது சதவீதம் தான் என்னது? முந்நூறு. சரிங்களா? எக்ஸ்ல முப்பது சதவீதம் தான் முந்நூறு. அதை எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸில் முப்பது சதவீதம் is equal to முந்நூறு. அதாவது மொத்த மாணவர்களில் முப்பது சதவீதம் தான் முந்நூறு. சரிங்களா? இப்போ எக்ஸு செவன்த் ஸ்டாண்டர்டில் படிச்சிருப்பீங்க, இல்லைன்னா நம்ம பெருக்கல்னு போட்டுறணும். இனிமேல் முப்பது சதவீதத்தை எப்படி எழுதலாம்? முப்பது சதவீதத்துக்கு பதில் கீழே நூறுன்னு எழுதிக்கணும். இந்த சைடு முந்நூறு இருக்கு. அடுத்து எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், அதை வச்சுக்கலாம். இங்கே முந்நூறு இருக்கு, பெருக்கல் இருக்கிறது அங்கே போனால் வகுத்தல மாறும், அதாவது தலைகீழ மாறும். இப்போ கீழே இருக்கக்கூடிய நூறு மேலேயும் மேலே இருக்கக்கூடிய முப்பது கீழே வந்துடும். இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். இனி ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு, அடுத்த ஒரு ஜீரோ. இப்போ இதை ரெண்டே பெருக்கணும். சரிங்களா? பாக்கி என்னது இருக்கு? பத்து இன்டூ நூறு பெருக்கிடலாமா? ஒன்று எழுதிருங்க. இங்கே மொத்தமாக மூணு ஜீரோ, அந்த மூணு ஜீரோ எழுதிருங்க. இதுதான் எக்ஸோட மதிப்பு. எக்ஸை தான் ஃபர்ஸ்ட் தேர்வு எழுதிய மாணவர்களோட எண்ணிக்கையை எடுத்துக்கிட்டோம். அப்போ தேர்ஃபோர் தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஆயிரம். இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.